அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். நமது ஆழ்வார்கள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தத்திலிருந்து திரு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் அவர்கள் அருளிச் செய்த திருப்பள்ளியெழுச்சி பாசுரத்தை நாளும் ஒரு பாசுரமாக நாமும் பாடி நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக என்று ஐந்தாவது பாசுரம். புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய், புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய், போயிற்று கங்குல் புகுந்தது புலரி. புலம்பின புட்களும் பூம்பொழில்களின் வாய், போயிற்று கங்குல் புகுந்தது புலரி. கலந்தது குணதிசை கனை கடலரவம், கலந்தது குணதிசை கனை கடலரவம், களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த. கலந்தது குணதிசை கனை கடலரவம், களிவண்டு மிழற்றிய கலம்பகம் புனைந்த. அலங்கலந்தொடையில் கொண்டடியிணை பணிவான், அலங்கலந்தொடையல் கொண்டடியிணை பணிவான், அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மான். அலங்கலந்தொடையல் கொண்டடியிணை பணிவான், அமரர்கள் புகுந்தனர் ஆதலில் அம்மான். இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில், இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இலங்கையர்கோன் வழிபாடு செய்கோயில், எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஓம் நமோ நாராயணாய நமக.